வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் எழுபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். கோவை மாவட்டத்தில் ஒரு நாள் பயணம். நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று ஒரு நாள் பயணமாக கோவை வந்தார். முன்னாள் வங்கி அதிகாரி திரு சௌடப்பன் அவர்கள் வரவேற்று பின் அச்சு தொழில் நிறுவனத்தை நடத்தி வரும் திரு வீரராகவன் அவர்களையும் அழைத்து கொண்டு சாதனா இயற்கை வாழ்வியல் மையத்திற்கு சென்று அம்மையத்தின் தலைவர் திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்களை சந்தித்த போது அங்கு இரண்டு நாள் வாழ்வியலுக்காக முகாம் நடத்தலாம் என்று ஆலோசிக்கப்பட்டது. அடுத்து சாதனா வாழ்வியல் மையத்தின் நிர்வாகி திரு ஆனந்த் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகள் பற்றி எடுத்து கூறப்பட்டது. அங்கு இயற்கை வாழ்வியல் பயிற்சிக்காக வந்திருந்த பல்வேறு மாநிலத்தவரிடையே திரு டாக்டர் அருண் சர்மா அவர்கள் நாட்டின் இன்றைய நிலையில் மக்கள் அனைவரும் பொறுப்பேற்க முன்வர வேண்டும் என்று உரையாடினார். அடுத்ததாக அங்கிருந்து பத்து ஏக்கரில் அமைந்துள்ள பிரகதி ஒருங்கிணைந்த இயற்கை வேளாண் பண்ணைக்கு சென்று பார்வையிட்டனர். இந்த பண்ணையை கலைஞர் கல்லூரி பேராசிரியர் திரு சம்பத்குமார் அவர்கள் வெற்றிகரமானதாக உருவாக்கி பலரும் பார்த்து பின்பற்றத்தக்க வகையில் அமைத்துள்ளார். அங்கு கண்டது எண்பதற்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகள். அவைகளில் பால் கறக்காமல் கன்று குட்டிகளுக்கே விட்டுவிடுகின்றனர். காளை மாடுகள் வெளியே இருந்து கொண்டு வரும் பசுக்களுக்கு இனவிருத்திக்காகவும் வர்த்தக ரீதியில் பயன்பட்டு வருகிறது. ஒரு வாரம் பத்து நாட்கள் என ஹாஸ்டலில் மனிதர்கள் தங்குவது போல மாடுகளுக்கும் இது ஹாஸ்டலாக பயன்படுத்தப்படுகிறது. எருவிற்காக ஆடு கோழி வளர்க்கப்பட்டு வருகிறது. சாண எரிவாயு தயாரித்து பயன்படுத்துகிறார்கள். சாணத்திலிருந்து உரம் தயாரிக்கப்படுகிறது. தென்னை மர தேங்காயை விற்பனை செய்வதில்லை, மாறாக மதிப்பு கூட்டி எண்ணெய் தயாரிக்கிறார்கள். தேங்காய் மற்றும் கடலை போன்ற தானியங்களை காய வைக்க டிரையர், மாட்டு தீவனத்திற்கு புல் வளர்க்கப்படுகிறது. மண்புழு உரம் தயாரித்து விற்பனை செய்யப்படுகிறது. இவை அனைத்திற்கும் தேவையான நிதி ஒரு கோடியில் ஐம்பது சதவீதம் வங்கி மூலம் மானியத்துடன் பெற்று நடத்தப்பட்டு வருகிறது. படித்தவர் சரியான திட்டங்களுடன் அறிவார்ந்து செயல்பட்டால் விவசாயத்தை சிறப்பாக்கலாம் என்பது திண்ணம் என்று திரு சௌடமுத்து தெரிவித்தார். மாவட்டங்களில் நல்லூர் வட்டத்தின் நேரடி சந்திப்புகள். டிசம்பர் இருபத்தி எட்டு மாலை கோயம்புத்தூர் மாவட்டத்தின் நேரடி சந்திப்பு வீரராகவன் அவர்கள் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் திரு தியாகராஜன் வழிநடத்தினார். திரு சௌடப்பன் நல்லூர் வட்டம் பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா இதில் கலந்து கொண்டார். ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு.
டிசம்பர் இருபத்தி எட்டு மாலை ஈரோடு மாவட்ட நேரடி சந்திப்பு கோபிச்செட்டிப்பாளையம் ரத்தினம் டவர் அரங்கத்தில் நடைபெற்றது. மாநில வழிகாட்டி திரு அன்பு, மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர். மாதந்தோறும் நடைபெறும் நேரடி சந்திப்பிற்கு ஈரோடு மாவட்ட கவுன்சிலர் திருமதி அனுராதா அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார். அதேபோன்று இணைய வழி வாரக்கூடுதலுக்கு கூகலூர் திரு ரவிக்குமார் பொறுப்பேற்றுள்ளார். இந்த நேரடி சந்திப்பிற்கு கோபிச்செட்டிப்பாளையம் ஆடிட்டர் திரு கார்த்திகேயன் ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டத்தில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா வழிநடத்தினார். அறிவு திருக்கோயில் உழவன் திரு தங்கவேலு அவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இல்லம் தேடி உள்ளம் நாடி. ஈரோடு பெருந்துறை சாந்தி மருத்துவமனை மருத்துவர் திருமதி சாந்தி மற்றும் மருத்துவர் பிரியா அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாயத்தை மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா அறிமுகப்படுத்தினார். சில்லமரத்துப்பட்டி ஊராட்சி மாதவன் தலைமை ஆசிரியரை சந்தித்து பள்ளியில் மாணிக்க மாணவர்களை கண்டறியும் கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யுமாறு ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வனிதா கேட்டுக்கொண்டார். தமிழக வரைபடத்தில் கோடங்கிபாளையம் ஸ்டார் இடம் பெறுகிறது. விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியில் டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று நடைபெற்ற மாநில அளவிலான திருக்குறள் வினாடி வினா போட்டியில் திருப்பூர் மாவட்டம் கோடங்கிபாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் பட்டதாரி தமிழ் ஆசிரியர் திரு கணேசன், கருவலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் திரு ஆனந்த், கேத்தனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் பட்டதாரி தமிழாசிரியர் திரு சக்திவேல் ஆகியோர் கொண்ட குழுவானது மாநில அளவில் முதலிடம் பெற்று ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்க பரிசினை பெற்றுள்ளனர். நல்லோர் வட்டம் மாணவர்களின் கல்வி, தனித்திறன், நற்பண்பு, தலைமைத்துவம், சமூக கண்ணோட்டம் இவைகள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு ஸ்டார் வீதம் ஐந்து ஸ்டார் பெற்ற மாணவர்களுக்கு மாணிக்க மாணவர் விருது வழங்கி உலகிற்கு அடையாளம் காட்டி லட்சிய சமுதாயத்தில் இணைக்கிறது. அதுபோன்று ஊராட்சி மன்றங்களிலும் ஒவ்வொரு சாதனைக்கும் ஒரு ஸ்டார் வீதம் இதுவரை முதலாவதாக பாதாள சாக்கடை, இரண்டு ஊராட்சி மன்ற அலுவலக வடிவமைப்பு, மூன்று குறுங்காடுகள், நான்கு இளைஞர்களுக்கான பொது மேடைகள், ஐந்து பள்ளிகள் கல்வி கோயில்களாக என்று ஐந்து ஸ்டார் பெற்றுள்ள கோடங்கிபாளையம் ஊராட்சி திருக்குறள் சாதனை மூலம் ஆறாவது ஸ்டார் பெற்று தமிழக வரைபடத்தில் ஸ்டார் ஊராட்சி அந்தஸ்தை பெறுகிறது. இதற்கு முழு முதற் காரணமான ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் உள்ளாட்சி தலைவர்கள் துறையின் மாநில பொறுப்பாளருமான திரு க வி பழனிசாமி அவர்களுக்கு கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.